அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran Koil, பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வகணபதி. நீண்ட நாட்களாக தொழிலில் இடர்பாடுகள், வருமான குறைபாடுகள், முக்கியமாக வருமான குறைபாடுகள். வருமானம் வருது, பற்றாக்குறையா இருக்கு. வருமான பெருக்கத்துக்கு வழிமுறை, வருமானம் பெருக வேண்டும், அதற்குண்டான வழிமுறை. பூரம் உத்திர நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் அல்லது உத்திர நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பத்ரகாளி வழிபாடு, பத்ரகாளி வழிபாடு. இந்த பத்ரகாளி வழிபாடுங்கிறது செவ்வரளி மாலை, செவ்வரளி மாலை இருக்குல்ல, அந்த செவ்வரளி மாலை சாற்றி குங்குமத்தால அர்ச்சனை பண்ணணும். செவ்வரளி மாலை சாற்றி குங்குமத்தால அர்ச்சனை பண்ணணும். இப்படி தொடர்ச்சியா ஒரு 3 மாதம் செய்து வாருங்கள். பூர நட்சத்திரத்துல செய்யலாம், உத்திர நட்சத்திரத்துல செய்யலாம். எந்த நட்சத்திரம் ஒரு முக்கா பலம் அரைபலம் அந்த மாதிரி இருக்கோ, ஒரு 40 நாழிகை 50 நாழிகை அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இந்த இரண்டு நட்சத்திரத்துல ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இந்த வழிபாடை செய்து வாருங்கள். வருமானத்தில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.